வேற லெவல் போங்க நண்பர்களே. தாறு மாறு தக்காளி சோறு. டாஸ்க்னா இது என்னவா டாஸ்கே? தரமான தரமா தரம் தரம். காய்ஸ், இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க? என்ன கட்டி கட்டி பிடிக்க, என்ன கட்டி பிடி, எஃப்ஜே என்ன பண்றான்? டேய் ஆதிர் என்னடா பண்ற? முழுங்குறியா ப்ரோ? இவன் என்ன பண்றானோ? கட்டி பிடிக்கிறான்ல இல்ல வேற ஏதாவது முத்த மருத்துவமா இல்ல என்ன நடக்குதுங்க? எனக்கு ஒன்றும் புரியலையா காய்ஸ். ஏதோ எல்லையை மீறி போகுது காய்ஸ். இது பிக் பாஸ் ஷோ மாதிரி தெரியல, இது வேற எங்கேயோ கடந்து போயிட்டு இருக்குது. நான் பக்கத்துல நம்ம அவங்க பேர் என்ன, அரோரா உட்காந்து ஷோ பார்த்துட்டு இருக்காங்க டீ குடிச்சிட்டு. இப்ப இந்த ஷோவை டைரக்ட் பண்றது ஒரு அரோராவா தான் இருக்குமோ? எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு ப்ரோ. ஆனா அந்த சந்தேகம் எனக்கு கொஞ்சம் இன்னைக்கு கிளியரும் ஆயிருக்கு ப்ரோ. அதை பத்தி அந்த வீடியோல ஃபுல்லாவே பார்க்க போறோம். கண்டிப்பா அந்த கிளிப் எல்லாரும் கவனிச்சிருப்பீங்க. வீட்டுக்குள்ள நம்ம Aadhirai அவர்களும் FJ அவர்களும் அந்த சோஃபால படுத்திருந்து ஒரு மாதிரி இப்படி கடந்து ஏதோ ஏதோ பண்றாங்க காய்ஸ். அது அங்க அதுக்குள்ள என்ன நடக்கு நமக்கு தெரியல. அந்த கேமராமேன் பயவல நம்ம காட்டா முட்டாப்ல அதுக்குள்ள என்ன நடந்துச்சுன்னு தெரியல. ஏதோ கன்சோல் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். பட் இங்க இந்த Aadhirai அரோரா இவங்க ரெண்டு பேர் மேலே எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருக்குது. நீங்க ரெண்டு பேருமே இந்த வீட்டுக்குள்ள கண்டென்ட்டுக்கான நிறைய விஷயங்கள் பண்றீங்களா? ஏன்னா நான் கவனிச்ச ஒருத்திக்கு அரோரா பக்காவா கண்டென்ட் பண்றாங்க. ஏன்னா அரோராவுக்கு தெரிஞ்சு போச்சு இந்த வீட்டுல நம்ம இறங்கி ஆடி சண்டையை போட்டு உருண்டுலாம் நம்மளால இருக்க முடியாது. அதனால அடுத்த கட்டமா நம்ம காதல் கண்டென்ட்டை கையில எடுக்கலாம்னு சொல்லிட்டு அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு அப்படிங்கிற மாதிரி ஒரு காதல் கண்டென்ட்டை கையில வச்சிருக்காங்க. ஸோ இங்க இருக்கும்போது காமருதீன் கூட சேர்ந்தாங்க எங்கேயுமா சுத்துறது, டான்ஸ் ஆடுறது, குரூப் ட்ரெஸ் போடுறது அப்படிங்கிற மாதிரி இங்க ஒண்ணு பண்றாங்க. அப்படியே காமருதீன் காணாம போயிட்டா அந்த பக்கம் போய் துஷாரை பிடிச்சுக்கிறாங்க. துஷார் கூட சேர்ந்து அப்படியே இது பண்றது இது பண்றது, கண்ணை வச்சு அப்படியே பார்த்துட்டு ஐ கான்டாக்ட் கேம் ஆடுறது அப்படிங்கிற மாதிரி துஷாரை வச்சு ஒரு கேம் ஆடிட்டு இருக்காங்க. அது நம்மளால நல்லாவே கவனிக்க முடியுது. நம்ம முன்னாடி இருந்தே சொல்லிட்டு இருக்கோம் 2 2 2 2 2 கண்டென்ட் பண்றாங்க. ஆனா Aadhirai அவர்கள் ரீசெண்டா ஒரு 2 டேஸா நானும் கவனிச்சேன், FJ கிட்ட ரொம்ப க்ளோஸ் ஆனாங்க. ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஆனாங்க. 2 டேஸா நம்ம FJ தான் வந்து சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு இருந்தா ஒரு மாதிரி அது ஒரு மாதிரி போயிட்டு இருந்துச்சு. அப்பப்ப அங்கங்க கெட்டி பிடிச்சி நிற்கிறது, ஒரு மாதிரி பேசிட்டு இருக்குது. Aadhirai அவர்கள் FJ போட்டு அடிச்சு ஒரு மாதிரி செல்லமா விளையாடுறதுன்னு நிறைய கண்டென்ட் வந்துச்சு. நம்மளும் அதை கவனிச்சுட்டு தான் இருந்தோம். பட் நேற்று நைட் அது ஒரு எல்லையை தாண்ட ஆரம்பிச்சிட்டு, நேற்று நைட்டு கட்டி பிடிச்சிட்டு வெளியே நின்னதுன்னு, அதுக்கப்புறம் உள்ள வந்து அந்த சின்ன சோஃபால படுத்து கிடந்து நம்ம Aadhirai வந்து FJ FJ D ப்ளீஸ்டா, FJ D ப்ளீஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு மாதிரி சினுங்கி பேசிட்டு இருந்தாங்க. எனக்கு அங்கேயே ஒரு சந்தேகம் வந்துச்சு, ரைட்டு Aadhirai அவர்களுமே அந்த கண்டென்ட்டுக்கு குதிச்சுட்டாங்க, இவங்களுமே நம்ம சண்டை போட்டுலாம் அந்த வீட்டில் உருப்பட முடியாது, பேசாம நம்மளும் காதல் கண்டென்ட்ல குதிச்சிடலாம் நினைக்கிறாங்க போல நினைச்சேன். அது உண்மையாவே ஆயிடுச்சு. பட் இன்னைக்கு பிரேக்கப்பும் ஆயிடுச்சு. பட் பிரேக்கப் ஆன பிறகுதான் அரோராவும் Aadhirai அவர்களும் நிறைய விஷயங்களை உளர்றாங்க. ஓகேவா, நிறைய விஷயங்களை உளறிருக்காங்க. நீங்க கவனிச்சிருப்பீங்க, Aadhirai அவர்கள் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எஃப்ஜேக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு சுத்தினாப்ல. Full and full எஃப்ஜேக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு சுத்தினாப்ல. அவங்க டீலக்ஸ் ரூம்ல இருந்தாலுமே பிபி ஹவுஸ்மேட்ஸ்க்கு தான் ஹெல்ப் பண்ணிட்டு சுத்திட்டு இருந்தாங்க. நல்லா கவனிச்சிருப்பீங்க. அப்படி இருக்கும்போது வீட்டுக்குள்ள ஏதோ டாக் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏதோ டாக் வந்துட்டா என்ன அளவுன்னு தெரியல. அந்த குட்டி சோஃபால படுத்திருந்து ஏதோ பேசிட்டு இருந்தாங்க. பேசிட்டு இருக்கும்போது அரோரா ஏதோ ஃபீல் பண்ற மாதிரி பேசியிருப்பாங்க போல. அது அதாவது பிரேக்கப் ரேஞ்சுக்கு போயிடுச்சு காய்ஸ். பிரேக்கப்னு வச்சுக்கோங்க, அவங்க ரெண்டு பேரும் பிரேக்கப் ஆயிடுச்சு. அந்த பிரேக்கப் ஆகும்போது நம்ம FJ வந்து சும்மா போக கூடாதுன்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சி அதுக்கு நடுவில் என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல ப்ரோ. நான் நிறைய கிளிப்பு தேடி பார்த்தேன், ஒன்னையே அதுக்கு நடுவில் நடுவில் நடந்தது எனக்கு தெரியல. நான் தேடி பார்த்துட்டு தான் இருக்கேன் போறதுக்கு. ஒருவேளை எபிசோட்ல வேற ஆங்கிள் இருந்து காமிச்சாங்கன்னா நல்லா இருக்கும்னு சொல்லி நான் பார்த்துட்டு இருக்கேன். அப்படி கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பா நம்ம பார்த்து ரசிப்பச்சு பார்த்து நம்ம அதை பத்தி என்னன்னு பேசுவோம், சரியா? பட் இருந்தாலும் அந்த இடத்துல அவர் கட்டி பிடிச்சிட்டு ஒரு மாதிரி இது பண்ணிட்டு ஒருவேளை கண்ணத்துல முத்தம் கொடுத்தாரா இல்ல காத்துல ஏதாவது சொன்னாரா என்னன்னா தெரியல. அதுல ஏதோ பேசிட்டு கிளம்பியாச்சு. கிளம்புன பிறகு Aadhirai அவர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, போச்சா போச்சா, இப்பதான் நல்லா கெமிஸ்ட்ரி ஒர்க் ஆச்சு, நல்லா போச்சு, யார் கண்ணு பட்டுச்சோ தெரில, நாங்கள் அங்கேயுமா நிற்கும் போது இவங்கெல்லாம் அது இதுன்னு பேசிட்டு இருந்தாங்க, இவங்க கண்ணு தான் பட்டிருக்கோம், போச்சே போச்சே அப்படின்ற மாதிரி பேசிட்டே இருக்காங்க. ஓகேவா? சரி ஓகே, இது வரைக்கும் எனக்கு ஓகேவா ஃபீல் ஆச்சு. அதுக்கப்புறம் அரோராவும் இவங்களும் பேசுற விஷயங்களை வச்சு கவனிக்கும் போது தான் இவங்க கண்டென்ட்டுக்காண்டி கேவலமான விஷயங்களை பண்றாங்க அப்படிங்கிறது எனக்கு அதுக்கப்புறம் தான் தெரியுது. அரோரா ஓகே, அது நமக்கு <laughs> சப்ஸ்கிரைபர்ஸ் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். பட் Aadhirai ஏன் இப்படி பண்றாங்க அப்படிங்கிறது எனக்கு சந்தேகம் இருந்துச்சு. இவங்க என்ன பேசிக்கிறாங்கன்னா, இந்த காதல் கண்டென்ட்டை பத்தி அப்படிதான் அப்படியே பேசிக்கிறாங்க. என்னன்னா, சுபிக்ஷாலாம் அது லவ் அந்த மாதிரி இதெல்லாம் அது எப்படின்னு தெரில, அவ சின்ன பொண்ணு இல்லை, அதனால அவ வந்து ஐயோ அப்படின்ற மாதிரி பதறா. ரம்யா வந்து ஆல்ரெடி நிறைய அடி வாங்கியிருக்கா போல லைஃப்ல, அதனால அவெல்லாம் இதுக்குள்ள வருவாளான்னு தெரில. ஸோ இவங்கெல்லாம் இதுக்குள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் கம்மி, நம்ம தான் ஏதோ சும்மா அப்படி பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. அப்பதான் எனக்கு ஒரு டவுட் வருது, எனக்கு புரியல. அப்ப நீங்க வந்து இதை ஒரு மீட்டிங்காவே போட்டீங்களா? மீட்டிங்காவே போட்டு வீட்டுக்குள்ள யாரை லவ் பண்ணலாம் அப்படிங்கிற கண்டென்ட் கையில் எடுத்தீங்களான்னு. ஏன்னா காமெடி பொறுத்த வரைக்கும் இப்போ ஃபுல்லாவே அரோரா தான். துஷார் நல்லா தான் அங்கேயும் சுத்திட்டு இருக்கான், ஆனா தலை பதவி மட்டும் யூஸ் பண்ண மாட்டேங்க, அது வேற கதைன்னு வச்சுக்கோங்களேன். அவன் கேப்டனா என்னன்னே தெரியல, சும்மா சுத்திட்டு இருக்கான். ஆனா சும்மா சுத்திட்டு இருக்கும்போது அரோரா வந்துட்டா மட்டும் அப்படி ஒரு மாதிரி ஒரு வேற ஒரு லெவலுக்கு போயிடுறான், அப்படியே காணாம போயிடுறான். அதே மாதிரி Aadhirai இப்போ ரீசெண்டாக FJ வச்சுட்டு சுத்தினாப்ல. ஸோ இவங்க எல்லாருமே கண்டென்ட்டுக்காண்டி தான் இதை பண்றாங்க. ரொம்ப ஓப்பனா ரொம்ப பச்சையா கண்டென்ட்டுக்காண்டி பண்றாங்க. என்ன ப்ரோ இப்படி சொல்றேன், எனக்கு புரியல ப்ரோன்னு கேட்டீங்கன்னா, உண்மையா ப்ரோ, இந்த வீட்டுக்குள்ள சண்டை போடுறவங்களும் சரி, இந்த காதல் கண்டென்ட் கொடுக்குறவங்களும் சரி, ஒரு குறிப்பிட்ட நாட்கள் வரதான் செய்வாங்க அந்த வீட்டில். ஓகேவா? நான் Aadhirai அவர்களை எந்த இடத்துல வச்சு பார்த்தேன்னா, லாஸ்ட் சீசன் தர்ஷிகா இருக்காங்கல்ல, அவங்க இடத்துல வச்சு பார்த்தேன். ஏன்னா அவங்க இந்த வீட்டுக்குள்ள வந்த புதுசுல நல்லாவே டாஸ்க் ஆடினாங்க, சூப்பரா இறங்கி சம்பவம் செஞ்சாங்க. பட் நான் தேவையில்லாம அவங்க கூட சேர்த்து வச்சு நினைச்சிட்டேன்னு நினைக்கிறேன். அவங்கள மாதிரியே ட்ராக் மாதிரி கண்டென்ட்டுக்குள்ள குதிச்சுட்டாங்க. அவங்க நல்லா தான் டாஸ்க் ஆடினாங்க, சூப்பராக போயிட்டு இருந்துச்சு. பட் ஒரு கட்டத்தில் ட்ராக் மாறினப்புறம் அவங்க ஆட்டமே மொத்தமாக காணாம போயிட்டு மக்கள் ஃபுல்லாக வெறுத்து வெளியே தள்ளிட்டாங்க. அதே மாதிரி Aadhirai அவர்களுமே இப்போ அப்படியே ட்ராக் மாதிரி FJ கிட்டே போயிடுச்சு, ஃபுல்லாக FJ கிட்டே போயிடுச்சு. டீலக்ஸ் ரூம்ல இருந்தா டீலக்ஸ் ரூம் தானே உதவி பண்ணணும், அது என்ன பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸ்க்கு உதவி பண்றீங்க? ஸோ அந்த வகையில் ஃபுல் அண்ட் ஃபுல் இவங்க கண்டென்ட் இப்படி திருப்பிட்டாங்க. காதல் கண்டென்ட் வச்சு பேசாம ஒரு 50 நாள் சர்வே ஆயிடுறேன். ஏன்னா காதல் கண்டென்ட் கையில் எடுத்துட்டீங்கன்னா குறைஞ்சது ஒரு 50 நாள் உள்ள இருப்பீங்க ப்ரோ. ஏன்னா அது உங்க கையில் ஒரு கண்டென்ட்டாக தான் இருக்கும். நைட்டு சாயங்காலம்னு சொல்லிட்டு எப்போவாச்சும் எங்கேயாச்சும் தெரிஞ்சுக்கிட்டே தான் இருப்பீங்க கேமரால. ஸோ கண்டிப்பாக அந்த வீட்டில் சர்வே ஆயிருவீங்க. ஸோ அந்த விஷயத்த கையில் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. இப்போ கூட இவங்க பிரேக்கப் ஆயிட்டுன்னு ஒரு சீனை இது பண்ணிட்டாங்களா. அதுக்கப்புறம் நம்ம அரோராவும் ஆதிரையும் என்ன பண்றாங்கன்னா அப்படியே சும்மா அப்படியே போயிட்டு துஷாரை கூட்டிட்டு, துஷார் இவன் வந்துட்டு ஏதோ பேசணும் அப்படின்னு மாதிரி துஷாரை கூட்டிட்டு அப்படியே சுத்துறாங்க, அப்படியே பேசுறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே துஷாரை உள்ள கூட்டு போயிட்டு ஐ கான்டாக்ட் கேம் ஆடுறாங்க. இவனுக்கு தலைன்னு ஒரு பதவியை கொடுத்ததுக்கு பேசாம வேற ஏதாவது பதவியை கொடுத்துருக்கலாம். ஏன்னா நீ தலையா வேற எதுமா வீட்டுக்குள்ள தலை பதவிக்கு அவ்வளோ வேலை இருக்கு, அந்த வேலையெல்லாம் பார்க்க மாட்டான். இங்க உட்காந்து கண்ணும் கண்ணும் நோக்கியனும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கான் உட்காந்து. யாரு கூட? Aadhirai கூட. அதுக்கப்புறம் நம்ம அரோரா கூட. ஸோ ரெண்டு பேர் கூட ஒரு மாதிரி மாற்றி மாற்றி பார்த்துட்டு இருக்காங்க. அரோரா சினிங்கி சினிங்கி பேசுறது என்ன ரொம்ப மட்டமாக போயிட்டு இருக்கு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், அரோரா மாதிரி ஆளை இந்த மாதிரி சோலை எடுத்து போட்டது ரொம்ப ரொம்ப தப்பு, ரொம்ப ரொம்ப தப்பு. இவங்க டிஆர்பிக்காக தான் எடுத்தாங்க அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனால் இவா வீட்டுக்குள்ளே பண்ணுற அந்த விஷயங்கள், ப்ரொமோட் பண்ணுற விஷயங்கள்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது. 21 வயசுல நான் அவ்வளோ சம்பாதிச்சேன், டேட்டிங் ஆப்பில் அப்படி எப்படி பண்ணிட்டு இருப்பேன், இப்படி எப்படி பண்ணிட்டு இருப்பேன்னு சொல்லிட்டு ஓப்பனாக இந்த வீட்டுக்குள்ள சொல்லிட்டு இருக்கா. ஸோ இவாளை பார்த்து நிறைய பேர் கண்டிப்பாக வெளியே வரதான் செய்வாங்க. ஆல்ரெடி உங்களுக்கே தெரியும், அரோரா அவர்கள் ஒரு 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 விதமாக ட்ரெண்ட் ஆனாங்க. அவங்க ட்ரெண்ட் ஆன உடனே அது மூலமாக நிறைய பேர் அதுக்கப்புறம் ட்ரெண்ட் ஆக ஆரம்பிச்சாங்க. ஓகே, இது மூலமாக ட்ரெண்ட் ஆகுறாங்க, இது மூலமாக காசுலாம் சம்பாதிக்காங்க தெரிஞ்சோன்னே அதுக்கப்புறம் நிறைய ஆட்கள் இந்த மாதிரி வர ஆரம்பிச்சாங்க. சோசியல் மீடியாவில் நம்ம கவனிக்க தான் செஞ்சோம், ஓகே, இல்லைன்னா சொல்லவே முடியாது. ஸோ இவங்க இப்போ இந்த வீட்டுக்குள்ள வந்து இந்த விஷயத்தை ப்ரொமோட் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப தப்பாக இருக்கு, ரொம்ப ரொம்ப தப்பாக இருக்கு. தெரில இது எங்கே போய் நிற்க போகுது, எப்படி போய் முடிய போகுதுலாம் எனக்கு தெரில. பட் ரொம்ப மட்டமாக போயிட்டு இருக்குங்கிறதா உண்மை. FJ பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் அவன் இந்த வீட்டை விட்டு வெளியே போகிறது ரொம்ப நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லது. ஆல்ரெடி பேர் கிழிஞ்சு போச்சு, பேர் சுத்தமாக இல்லை, நாரிட்டு. அவன் வீட்டுக்குள்ள விடுற வார்த்தைகளாகட்டும், பேசுகிற விஷயங்கள் எல்லாமே ஒரு மாதிரி மோசமாக இருக்குது. ஸோ எஃப்ஜேக்கான பேர் வந்து சுத்தமாக காலி. ஸோ அவன் இந்த வாரமே அவன் வீட்டை விட்டு அவனே தப்பிச்சு ஓடுறது அவனுக்கு ரொம்ப நல்லது, அவன் கரியருக்கு நல்லது, அவன் நேம் டேமேஜ் ஆகாமல் இருக்கும். இல்லைன்னா பாவம் அங்கே நம்ம ஆதி அண்ணன் இவனுக்காண்டி போஸ்ட்லாம் போட்டாங்க. எப்பா இவன் நம்ம பையன்தான்ப்பா, சூப்பராக பண்ணுவான்ப்பா, வேற லெவல்ப்பா, ஒர்க்குன்னு வந்தால் இறங்கி பண்ணுவான்ப்பான்னு சொல்லிட்டு அண்ணன் சப்போர்ட் பண்ணி முதல் நாள் போஸ்ட்லாம் போட்டாப்ல. அண்ணனே இப்போ ரெக்ரெட் பண்ணியிருப்பாப்ல, இவனுக்காக போய் போஸ்ட் போட்டேன். அந்த லெவலுக்கு ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்கான். கேம் எல்லாம் ஓகேவா தான் ஆடுறாங்க ப்ரோ, எல்லாமே ஓகேவா தான் இருக்கு. பேசுற விஷயங்கள் இருக்குது, அது ரொம்ப மோசமா இருக்கு. சும்மா சும்மா வார்த்தையை விடுறது, டப்பு டப்புன்னு எந்திரிச்சு ஒரு சீனை கிரியேட் பண்றது எதுக்கு? FJ ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்காப்ல. இந்த வாரம் FJ வெளியே போறது அவனோட லைஃப்க்கு ரொம்ப நல்லது அப்படிங்கிறது என்னோட கருத்து. அடுத்ததான் Aadhirai அவர்கள் சத்தம் காட்டாம அவங்களுக்கான கண்டென்ட் என்ன, இந்த வீட்டுக்குள்ள கேம் ஆட வந்திருக்காங்க, அதை பண்ணணும். சும்மா அந்த காதல் கண்டென்ட்டுக்குள்ள போறேன், கன்றாவியான கண்டென்ட்டுக்குள்ள போறேன்னு போனாங்கன்னா நேம் டேமேஜ் ஆயிரும். 50 நாள் உள்ள இருப்பாங்க, ஓகே, 50 நாளுக்கான சம்பளம் கிடைச்சிரும், ஓகே, அதுக்கு தான் நீங்க ஆசைப்படுறீங்கன்னா ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. அரோரா அவர்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க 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 பாட்டு ஜாலியாக பண்ணுவாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவங்க நல்லா பாட்டு என்னன்னாலும் பண்ணிப்பாங்க. Aadhirai அவர்கள் ஏன் இந்த இதுக்குள்ள போனாங்க அப்படின்னு எனக்கு சுத்தமாக ஐடியா இல்லை, சுத்தமாக ஐடியா இல்லை. பார்க்கலாம். இது ஒரு மாதிரி கேவலமாக இருக்கு bro. இந்த இது பண்ண அரோரா சைடில் உட்காந்து பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் பேசிக்கிட்டு அவங்க லவ் கண்டென்ட் கொடுக்க மாட்டாங்க, இவங்க கண்டென்ட் கொடுக்க மாட்டாங்க, கன்றாவியாக இருக்குது அளவு. இதை பற்றி உங்களுக்கான கருத்து நான் சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.